இதுக்கு வந்து தயவு செய்து இது மக்கள் போராட்டமா இன்னைக்கு பீகார்ல பல லட்சம் பேர் திரண்டிருக்கான், பத்து பத்து இருபது லட்சம் பேர் திரண்டிருக்கான். அது மாதிரி இது இந்தியா முழுக்க இந்த போராட்டம் வெடிக்க வேண்டும். எல்லா தலைநகரங்களிலும் எல்லா முக்கிய மாவட்டங்களிலும் இந்தியா முழுக்க கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை இந்த போராட்டம் வெடிக்க வேண்டும்.
அவர் என்ன சொல்றாருனாக்க, இது அரசியலமைப்பு சட்டத்தையே கேள்விக்குள்ளாக்குவது அப்படின்னு சொல்றது, இது வந்து அரசியல் காரணத்துக்காக சொல்றாரே தவிர இதுல வந்து உண்மை இல்லை, நாங்க நேர்மையாக செயல்படுறோம்னு சொல்றாருல. அவருடைய கேள்விக்கு பதில்.
இல்ல நீங்க பிரஸ் மீட் கொடுத்தா தான் மக்களுக்கு கொஞ்சமா நம்பிக்கை வரும், இல்லைன்னா பெரிய போராட்டம் நாடு முழுக்க வெடிச்சிரும் போலன்னு தேர்தல் ஆணையருக்கு பாஜகவும் மோடியும் அமித்ஷாவும் கட்டளையிட்டு இருக்கிறார்கள். அந்த கட்டளையின் பேரால் தான் அதை பண்றாரு அவர். President of India Draupadi Murmu கட்டளை இட்டிருக்கிறாங்க. இதுதான் உண்மை. டெல்லியில இருந்தாலும் எங்களுக்கு தெரியும் யார் எதுக்கு வந்து பேசுறாங்க, எதுக்கு வந்து பேச மாட்டாங்கன்றது. ராகுல் காந்தி குற்றச்சாட்டு என்பது சாட்சிகளோடு ஆதாரங்களோடு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ், ஓரல் எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. டீ குடிச்சாரு கூப்பிட்டு வந்து, சத்தவங்களை கூப்பிட்டு வந்து ஓரல் எவிடன்ஸ். Bihar அந்த அச்சுறுத்தலை தான் ராகுல் காந்தி பீகார்ல சொல்றாரு. பீகார்ல இப்ப நிதிஷ்குமாரை காலி பண்ணணும், தேஜஸ்வி யாதவ் காலி பண்ணணும், லாலு பிரசாத் யாதவ் கட்சியை ஆர்ஜேடியை காலி பண்ணணும், எல்லாரையுமே காலி பண்ணிட்டு ஜேடியை காலி, ஜேடி யுனைடெட் எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டு இவங்க ஆட்சிக்கு வரணும். அதுக்கு தான் இப்ப வேலை பார்த்துட்டு.